இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. இந்த இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம எல்லாருக்குமே உள்ளது. அப்படிப்பட்ட இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை, இந்த நாளை நான் எப்படி வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்க பார்ப்போம். இன்னைக்கு கிறிஸ்மஸ் நண்பர்களே, அனைவருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். டெய்லி காலையில் இந்த வழியாக போகும்போது, வேலைக்கு போகும்போது நான் இதை காமிச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னும் இன்னும் ஒரு வாரம் இருக்கும் இங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இன்னைக்கு தான் இந்த நா இந்த நாளுக்கான ஸ்பெஷல் கிறிஸ்மஸ். ஸோ இதுக்காக தான் ஒரு ரெண்டு வாரமாக இது இந்த செட்டப் இங்கேயே இருக்குது. இன்னும் எத்தனை நாள் இருக்குன்னு தெரியாது. ஆனால் இந்த நாள் தான் முக்கியமான நாள். கடைசியாக ஒரு டைம் பார்த்துக்குங்க. ம் ஏன்னா அடுத்த வருஷம் இந்த செட்டப்பை நம்ம இங்கே இங்கிருந்து பார்க்க போகிறதில்ல. அடுத்த அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் அதுவும் வரப்போகுது. இந்த மானு ரெண்டு என்ட்ரன்ஸை பார்த்து நிற்கிதுங்க. பார்த்துக்கிட்டிங்களா? அடுத்த வருஷம் நானும் இங்கே இருக்க போகிறதில்ல. இதை நான் உங்களுக்கு காட்டவும் முடியாது. ஏதோ இன்னைக்கு இங்கே இருக்கிறோம், பார்த்தாச்சு. இவர் வந்து கிறிஸ்மஸ் தாத்தா, இவர் தான் உங்க ரகு. சரி வாங்க. Happy Christmas, merry Christmas, bye தாத்தா. நண்பர்களே, மணி இப்போ கரெக்டா ஆறரை காலையில. வேலை இப்போ ஆரம்பிச்சிருச்சு. இது என்ன கொடி தெரியுதா? இதுவும் இதுவும் உங்கள சில பேருக்கு தெரியாது. ஸோ நான் சொல்றேன், அது மலேசிய கொடி, தேசிய கொடி. கவிதை இரவு இரவு கவிதை, எது நீ எது நான் என தெரியவில்லை. நண்பர்களே, இன்னைக்கு கிறிஸ்மஸ் பப்ளிக் ஹாலிடே. அது மட்டும் இல்லாமல் ஹாஃப் இயர்லி லீவ். அது போல் இங்கே ஏதோ படிப்பு சம்மந்தமாக ஒரு வா ஒரு வாரம் லீவ், எக்ஸாம் லீவ் ஒரு வாரம் தான். கூப்பிட்றானே
Tolong tekan ini.
அப்பா,
Tolong tekan, saya mau tengok belakang.
இந்த பிரேக் அமைக்கி பிடிக்கணுமா? வண்டியில் பின்னாடி பிரேக் அடித்தா லைட் எரியறதுக்கு உண்டானதை ரெடி பண்ணுறாப்புல. அதுக்கு நாம் இப்போ தான் நம்ம உதவி பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கோம். நம்ம உதவியை நாடு நாப்பில் உதவி பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம மீண்டும் பேச்சை தொடருவோம். இந்த கிறிஸ்மஸ் அப்படிங்கிறதுனால கடை வந்து லீவு, கடை இல்லை, ஸ்கூலெல்லாம் லீவு. அதனால கடையே காலியாக கிடக்கு. அதிகமாக ஆர்டர் இல்லை. ஆனாலும் ஆன்லைன் ஆர்டர் வந்துச்சு, போட்டு முடிச்சாச்சு. இப்போது கடையில் வந்துட்டு வேலை செய்கிறவங்களுக்குலாம் பிரியாணி சமைக்கிறாங்க. யார் தலைமையில் தெரியுமா? நம்ம அருள் அண்ணன் சொல்லியிருக்கிறேன்ல, தமிழாள் தண்ணி மாஸ்டர் டீ மாஸ்டர்னு சொல்லுவான்ல, அவரு அவர் தலைமையில் ஐம்பது வெள்ளி செலவில் பிரியாணி சமைச்சிக்கிட்டு இருக்கோம். ம் காட்டுறேன் உங்களுக்கு. இன்னைக்கு அவரு அரை ஷிஃப்ட் லீவு வேறையா, எல்லாம் ரவுண்ட் அடிக்க போகிறாங்க இன்னைக்கு. நம்மளுக்கு வேலை தான். என்ன ஒரு மயான அமைதி, மக் மனுஷங்களையே பார்க்க முடிய மாட்டேங்குதுங்க. அங்கே ஒரு அக்கா போகுது. மற்றபடி நான் ஒரு ஆள் தான் இங்கே இருக்கிறேன். மணி இப்போ கரெக்டாக பதினொன்று. பிரியாணி சமைக்கிறாங்க காட்டுறேன்னு சொல்லி சொன்னேன்ல, அந்த குக்கருக்குள்ளே தான் இருக்குது சிக்கன் பிரியாணி மசாலா சோறு எல்லாம் இருக்குது. நேற்று காமிச்சால ஒரு பைத்தியம் அதான் போடா. அந்த குக்கருக்குள்ளே இருக்கு தம் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. மேலே வெயிட் வச்சுருந்தாங்க, அது விழுந்துக்கிட்டே இருந்ததுன்னு சொல்லி இப்போ வேற என்னமோ கல் வச்சுருக்காங்க. ம் அதுக்குள்ளே இருக்கு பிரியாணி. கிறிஸ்மஸ் கொண்டாட்டம். கடையில் கூட்டம் கிடையாது. ஆனால் ஆன்லைனில் ஆர்டர் வந்து எப்பவும் வழக்கமாக ஓடக்கூடிய ஆர்டர் ஓடிருச்சு. இவர் தான் இந்த அருளண்ணன் கிறிஸ்டின் கிறிஸ்துமஸ் இவருக்கு தான். இவர் தான் பிரியாணி பிளஜா பண்ணுறாரு. இவர் தான் பிரியாணி வாங்கி எங்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு வாங்கி செய்யக்கூடியவர் இவர் தான் அருளண்ணன். தண்ணி மாஸ்டர், டீ மாஸ்டர், ஜூஸு இதெல்லாம் போடக்கூடிய. அண்ணே ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லுங்கள். Happy Christmas. ம் காலை ம் காலையிலே வந்து கட்டி பிடி கை கொடுத்து ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லிட்டேன். ஹாப்பி கிறிஸ்மஸ் எல்லாருக்கும். நண்பர்களே, கடையில் சமைச்ச பிரியாணி நம்மளுக்கு வந்துருச்சு. இதுதான் நம்மளோட biryani. Hey, this guy cooking master Kolkata.
You
ஏய் என்னடா?
macam taruh sikit, ha, sikit sikit no, sikit sikit.
Okay okay okay. நீ ஃப்ரண்ட் கேமரா ஓப்பன். ம் அடடடா,
Ini ini tahu mia, ini ghee ah.
Key கீனா நெய்யின்னு அர்த்தங்க.
Ha, Mana?
இவர் தான் பிளஜா பண்ணது.
Semua sudah kasih ya?
இதெல்லாம் மற்றவங்களுக்கு உண்டான சாப்பாடு பொங்குஸ் பார்சல், வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும். நம்ம தம்பி இது சோகமாக உட்காந்துருக்காப்ல.
ஃபஸ்ட்டே வந்து டேஸ்ட் பார்த்துருக்கணும், வேலை பிஸியில் மறந்துட்டேன். இப்போ பார்த்தா அடி பிடிச்சது மட்டும் தான் இருக்குது. ஓகே, நம்மளோட சாப்பாடு அப்புறமா சாப்பிடுவோம். ம், இவன் தான் சமைச்சான். ஓனரோட அப்பா கடையில் ஆளே இல்லாமல் இருந்ததுனால ஒரு ரெண்டரை மணிக்கே போயிட்டாப்புல. அருளன்னா ரெண்டு மணிக்கு போயிட்டாப்புல. இன்னைக்கு கிறிஸ்துமஸில், அதனால் அவர் லீவு அரை ஷிஃப்ட்டு. இத்தனை வருஷத்தில் அவர் லீவ் எடுத்ததில்லை, இன்றைக்கி தான் அரை ஷிஃப்ட் லீவ் எடுத்திருக்காரு. நான் ஒரு ஆள் தான் இவ்வளோ நேரம் இருந்தேன். கவுண்டரில் ஆள் போய் பார்த்துக்கிட்டாங்க, ஒரு ஆள் சாப்பிட போயிட்டாங்க. நான் ஒரு ஆள் தான் இருந்தேன் இவ்வளோ நேரம். பயங்கர டஃப்பாக போச்சு இன்றைக்கி வேலை. அதான் டயர்டில் உட்காந்துருக்கிறேன் கொஞ்சம் நேரம். ஆ, பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்மளோட சுப்பிரமணி சப்ஸ்கிரைபர் ரொம்பவுமே திறமசாலி தாங்க அவன். நிறைய விஷயங்கள் அவனால் வந்துட்டு உணர முடியுது, நிறைய விஷயங்கள் அவனால் வந்துட்டு புரிஞ்சுக்க முடியுது. நம்ம சொல்லாமலே அவனால் வந்துட்டு அதை அந்த விஷயங்களை வந்துட்டு நல்லா விரிவுபடுத்தி திங்க் பண்ணுறாங்க அவன். அதிகமாக செம டேலண்டட் அவன். அவன் கூட அதே டுவெல்த்து படிக்கக்கூடிய பசங்க நிறைய பேர் நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்காங்க. ஆனால் இவன் அளவுக்கு இல்லை, பயங்கர மெச்சூர்டானவன். ஆனால் சாப்பாடு தான் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடும். அதனால தான் மூளை அதிதீவிரமாக வேலை பார்க்குதோ அவனுக்கு. ஒருவேளை இருக்கலாம், அதிகமாக சாப்பிட்றது, சாக்லேட்டு, ஸ்நாக்ஸு இதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் தம்பிக்கு மூளை அதிகமாக வேலை செஞ்சாலும் செய்யலாம், சொல்ல முடியாது. அதனால நம்மளும் நல்லா சாப்பிடணும். ஆனால் சுப்பிரமணி மாதிரி சாப்பிடாம கொஞ்சம் உணவுப் பொருட்கள், ஆரோக்கியமான பொருட்களாக சாப்பிட முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. நண்பர்களே, இவர் என்ன சொல்றாருன்னா, இவர் தான் எங்கள் கடையில் வேலை செய்யக்கூடிய இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய பந்தாரி சமையல் மாஸ்டர். இவர் கேரளாவை சேர்ந்தவர். இவர் என்னங்கிறாரு, என்னென்ன வயிறெல்லாம் தொப்பை போட்டு இப்படி இருக்கீங்க, சிக்ஸ் பேக்கெல்லாம் வச்சு ஒரு வயசு பையன் மாதிரி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கிண்டலுக்கு கேட்டேன். அவர் என்னங்கிறாரு, உன் வயசு அப்போ நீ என்னை பார்க்கல. நண்பர்களே, இந்த பூனைக்கு நான் இப்போ சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னோட வீடியோ எல்லாம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்களா, பசிக்கக்கூடிய பூனைக்கு உணவு கொடுக்குறேன். என்னோட நல்ல மனசை பாராட்டும் வகையில் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஓகேயா? இங்கே ஒருத்தன் என்ன வீடியோ எடுக்கிறான் பாருங்க. நல்லது பண்ண விட மாட்டாங்க. இவங்களும் பண்றதில்ல, பண்றவங்களையும் தடுக்கிறது. ஸோ சேட். இன்னும் ஒரு முக்கால் மணி நேரத்து வேலை இருக்கு. மணி அஞ்சே முக்கால், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. பாத்தீங்களா, உங்களுக்காக நான் மழையில நினைச்சுக்கிட்டெல்லாம் வீடியோ எடுக்கிறேன். நண்பர்களே, வேலை முடிஞ்சிச்சு. எப்போ வேலை முடிஞ்சுன்னா அந்த பக்கத்தில் இருக்கிற டூபியில் சில நேரம் உட்காந்துருப்பேன். அந்த டூபி தான் இப்போ காலி பண்ணிட்டாங்கல்ல, நிறைய டைம் சொல்லியிருக்கேன்ல. இப்போ இந்த பக்கம் இருக்கிற டூபியில் உட்காந்துருக்கிறேன்.
மழை பெஞ்சிருக்கு, செம கஷ்டமாக இருங்க. அவர் அந்த அருளுங்கிறவரும் இன்னைக்கு கிறிஸ்துமஸ்ன்னு சொல்லி லீவா, அவர் இருந்தால் அவர் பாட்டுக்கு வேலை பார்த்துட்டே இருப்பாப்புல. சாவடியாக போச்சு வேலை, பயங்கர டயர்டாக இருக்கிறேன். வீட்டில் கொஞ்சம் பஞ்சாயத்துகளாக இருக்குது, அது ஃபோன் அடிச்சு பேசணும். இன்றைக்கி நான் லைவ் போட மாட்டேன். இந்த சுப்பிரமணி பையன் போடு போடுன்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணுறான். மைண்டு சரியில்லை, எனக்கும் லீவ் வேணும்ல, டெய்லி டெய்லி லைவ் போட்டுக்கிட்டே இருக்கிறதா. அப்பப்போ ஒரு குட்டி பிரேக் எடுத்தால் தான் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். புரிஞ்சுதாடா சுப்பிரமணி?